குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. வாழ்க்கையில் ஏதாவது நல்லதை செய்ய வேண்டும் நண்பர்களே, பெரிய ஒன்றை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் உங்கள் வசதி மண்டலத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரியதை செய்ய முடியும். நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிடப் பதிவு கன்னி ராசி உள்ளவர்களுக்கான மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. கன்னி ராசிக்காரர்களே, நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நவம்பர் மாதத்தை பற்றி முழுமையாக நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நவம்பர் மாதத்திலே கிரகங்களின் நிலை என்ன? தேவ குரு பகவான் குரு உச்ச நிலையில் இருப்பார். சூரியனின் மாற்றம் இருக்கும். சுக்கிரன் மற்றும் புதன் கிரகமும் மாற்றம் செய்யும். இவை உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரும்? உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? நவக்கிரகங்களின் நிலை என்ன? நவக்கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை தரப்போகின்றன? இந்த வீடியோவின் முடிவில் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். வாருங்கள், நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்வோம். கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் இந்த கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசியின் அதிபதி புதன். புதன் உங்கள் மூன்றாவது வீட்டில் செவ்வாயுடன் இருக்கிறார். உங்கள் இரண்டாவது வீட்டில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறார்கள். உங்கள் ஆறாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். உங்கள் ஏழாவது வீட்டில் சனி கிரகம் அமர்ந்திருக்கிறார். உங்கள் பதினொன்றாவது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். இதுதான் நவம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். நண்பர்களே, உங்கள் காதல் உறவு பற்றி பார்ப்போம். ஐந்தாவது வீடு படிப்புக்கும் காதல் உறவுக்கும் உரியதாகும். ஐந்தாவது வீட்டின் அதிபதி சனி. சனி உங்கள் ஏழாவது வீட்டில் கேந்திரத்தில் அமர்ந்துள்ளார். குருவின் உச்ச பார்வையும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் விழுகிறது. உங்கள் ஐந்தாவது வீட்டில் எந்த பாபகிரகத்தின் தாக்கமும் இல்லை. சனி முதல் வீட்டை பார்ப்பதால் உங்கள் மனநிலை சற்று பிடிவாதமாகவும் முன்கோபமாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக நவம்பர் பதினெட்டாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி வரை நீங்கள் சிறிய விஷயங்களுக்காக எளிதில் பிடிவாதம் கொள்வது, கோபப்படுவது அல்லது விரைவாக பதிலளிப்பது போன்ற காரணங்களால் காதல் உறவில் சிறிய ஏற்ற இறக்கம் காணப்படலாம். இது பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏனெனில் குரு ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார், சனி கேந்திரத்தில் இருக்கிறார். எவ்வளவு சண்டை, தவறான புரிதல்கள் இருந்தாலும் உங்கள் காதல் உறவு நிலைத்து நிற்கும், மீண்டும் ஒன்று சேர்ந்துவிடும். ஆனால் உங்கள் மனநிலை சற்று முன்கோபத்துடன் இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் காதல் உறவு நன்றாகவே இருக்கிறது. உங்கள் துணையும் உங்களின் இந்த மனநிலை மாற்றத்தை அனுசரித்து செல்வார்கள். முதலில் உங்கள் ஆரோக்கியம் பற்றி தெரிந்து கொள்வோம். உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கும்? முதல் வீடுதான் நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கும். முதல் வீட்டின் அதிபதி புதன். புதன் உங்கள் மூன்றாவது வீட்டில் செவ்வாயுடன் இருக்கிறார். அவர் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வக்கிரம் நீங்கி மீண்டும் இரண்டாவது வீட்டிற்கு திரும்புவார். புதன் செவ்வாயின் ராசியில் அமர்ந்திருக்கிறார்.
நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன் சிறிய பயணங்கள் செய்யும் பொழுது உங்கள் வயிறு தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். புதன் கிரகம் தொற்று நோய் மற்றும் தோல் அலர்ஜியின் காரக கிரகம் என்று கருதப்படுகிறது. புதன் மூன்றாவது வீடு, ஆறாவது, எட்டாவது, பன்னிரண்டாவது வீடுகளில் இருக்கும்போது நமக்கு தோல் தொற்று, வயிற்று தொற்று அல்லது தோலில் ஒருவித எரிச்சல் போன்றவை ஏற்படலாம். இந்த பிரச்சனையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் மட்டுமே. அதன் பிறகு அவர் வக்கிரம் நீங்கி நண்பரின் இரண்டாவது வீட்டிற்கு வருவார். அதனால் அந்த பிரச்சனைகள் சரியாகவும் வாய்ப்புள்ளது. உங்கள் படிப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடுதான் படிப்பை குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டின் அதிபதி சனி. சனி உங்கள் ஏழாவது வீட்டில் கேந்திரத்தில் அமர்ந்து முதல் வீட்டை பார்க்கிறார். குருவின் உச்ச பார்வை ஐந்தாவது வீட்டின் மீது விழுகிறது. ஐந்தாவது வீட்டில் எந்த பாப கிரகத்தின் தாக்கமும் இல்லை. இதன் பொருள் உங்கள் படிப்பு நன்றாக இருக்கும். மேலும் ஞானத்தின் காரகரான குரு பகவான் உங்கள் ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். அதாவது உங்கள் அறிவு மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனம் முன்பு திசை திருப்பப்பட்டு ஒருமுகப்படுத்த முடியாமல் அல்லது உங்கள் தேர்வுகள் குறித்து நீங்கள் குழப்பத்தில் இருந்தீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக ஆதரவு தரும். குரு உச்சத்தில் இருக்கிறார். இது மிகவும் நல்லது. நீங்கள் உங்கள் படிப்பில் பெரிய முடிவுகளை எடுக்க நினைத்தால் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக இருக்கிறது. உங்கள் திருமண வாழ்க்கை நவம்பரில் எப்படி இருக்கும்? ஏழாவது வீடு திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. ஏழாவது வீட்டின் அதிபதி குரு பகவான். குரு இங்கு இருக்கிறார். அவர் தனது ஒன்பதாவது பார்வையால் ஏழாவது வீட்டை பார்க்கிறார். இந்த இடத்திலிருந்து குருவின் பார்வை சொந்த வீட்டிலேயே விழுகிறது. சனியும் ஏழாவது வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். குருவின் பார்வை ஏழாவது வீட்டில் விழுவதால் இது திருமண வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுகிறது. சனியும் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். ஆனால் அவர் ஐந்தாவது வீட்டின் அதிபதி. உங்கள் வாழ்க்கை துணையின் குணம் சிறிது ஏற்ற இரக்கமாகவோ அல்லது பிடிவாதமாகவோ இருக்கலாம். தங்கள் கருத்துக்களை மட்டுமே அதிகமாக கருத்தில் கொள்வது, பேசுவது, ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பது போன்றவை உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் குரு ஏழாவது வீட்டை பார்ப்பதால் அது ஒரு நல்ல செய்தியாகவும் இருக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கை துணையின் இயல்பில் சில நல்ல மாற்றங்களை காணலாம். நீங்கள் சில பெரிய முடிவுகளை எடுக்க நினைத்தாலோ அல்லது எங்கு செல்லலாம் என்று திட்டமிட்டாலோ அவை இந்த மாதம் வெற்றி பெறலாம். ஏனெனில் குரு ஏழாவது வீட்டை பார்க்கிறார். இது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்கள் வாழ்க்கை துணை தொழில் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல வளர்ச்சியை அடைய வாய்ப்பு உள்ளது. நண்பர்களே, அடுத்த மிக முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டம், தொழில், வேலை மற்றும் வியாபாரம் பற்றி பார்ப்போம். ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டஸ்தானம், பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். அதிர்ஷ்டத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். இருபத்தாறாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு வருவார். சுக்கிரன் இங்கு தனது சொந்த ராசியில் துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். இது அவரின் சொந்த ராசி. அதிர்ஷ்டத்தின் அதிபதி தனது சொந்த ராசியில் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது மிகவும் நல்ல தொடர்பு. அதிர்ஷ்டத்தின் அதிபதி தனஸ்தானத்தில் தனது சொந்த ராசியில் அமர்ந்திருப்பதால் கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரை இந்த மாதம் மிகச் சிறந்தது.
அதிர்ஷ்டத்தின் காரகரான குருவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதாவது அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய காரியத்தையோ சுப காரியத்தையோ அல்லது ஒரு சடங்கையோ அல்லது உங்கள் மனதில் ஏதேனும் யோசனைகள் ஓடிக்கொண்டிருந்தாலோ, விற்பனை, கொள்முதல், முதலீடு அல்லது உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதை செய்ய நினைத்தால் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. உங்களின் பிறப்பு ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் மோசமாக இருந்தால் அது ஒரு தனி விஷயம். இப்போது தொழில் பற்றி பேசுவோம். பத்தாவது வீட்டின் அதிபதி புதன். புதன் உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயின் பார்வை பத்தாவது வீட்டில் விழுகிறது. உங்கள் வேலையில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் குணம் சற்று கோபமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. புதன் உங்கள் மூன்றாவது வீட்டில் செவ்வாயுடன் இருப்பதால் சில சமயங்களில் உங்கள் வேலையை ஒத்திவைக்கலாம். இல்லை, எனக்கு வேலை செய்ய மனமில்லை, நாளை பார்ப்பேன் என்று ஒத்திவைக்கும் பழக்கம் வரலாம். உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக ஆதரவளிக்கிறது. உங்களுக்கு வேலை இல்லை என்றால் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் மாதத்தில் நேர்காணல்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக உள்ளன. ஆனால் நீங்கள் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருந்தால் இங்கு உங்கள் மனம் திசை திருப்பப்படும். நீங்கள் சில சமயங்களில் சரி என்று நினைப்பீர்கள், சில சமயங்களில் வேலையிலிருந்து உங்கள் மனம் விலகும். இது ஒரு இரட்டை மனப்பான்மை போன்று காணப்படும். திருப்தியின்மை இருக்கலாம் அல்லது நீங்கள் வேறு பெரிய ஒன்றை முயற்சிக்க நினைப்பீர்கள். பயணம் செய்வதற்கான யோசனை வரலாம். உங்கள் வேலை பயணம் தொடர்புடையதாகவோ, விற்பனை, சந்தைப்படுத்துதல், தகவல் தொடர்பு, வங்கி அல்லது கற்பித்தல், ஆலோசனை வழங்கும் வேலையாக இருந்தால் அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தொழில் சராசரியாக இருக்கும். மனம் சிறிது கலக்கமாக தெரிகிறது. வியாபாரத்தை பற்றி பேசினால் இந்த மாதம் வியாபாரத்திற்கு நல்லது. ஆனால் சனி ஏழாவது வீட்டில் இருக்கிறார். அதனால நீங்கள் உங்கள் பேச்சில், குறிப்பாக வியாபாரத்தில் கட்டுப்பாடு தேவை. குரு பதினொன்றாவது வீட்டில் இருக்கிறார். அதனால பணம் கிடைக்கும், வியாபாரமும் வளரும். ஆனால் சனி ஏழாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் ஓடி ஓடி உழைக்க வேண்டியிருக்கும். கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் சரியான பாதையில் வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். சனி ஏழாவது வீட்டில் இருப்பதால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதை நீங்கள் ஏற்க வேண்டும். நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் இந்த மாதம் புதன் கிரகத்தின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் பிராம் பிரீம் பிராம் ச புதாய நமஹ என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இதனுடன் குறிப்பாக புதன்கிழமை அன்று நீங்கள் பசுமாட்டிற்கு பசுந்தீவனம் கொடுங்கள் அல்லது பசுவிற்கு சேவை செய்யுங்கள். இது மிகவும் நல்லது. தினமும் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். உதய சூரியனுக்கு தாமிரக் குவளையிலிருந்து தண்ணீர் அர்ச்சனை செய்யுங்கள். தினமும் ஹனுமான் நாற்பது பாடல்களை பின்பற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். மேலும் ஹரஹர மகாதேவ் என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.